ஒரு கம்பேக்காக இருக்கும். ஏன்னா விடாமுயற்சிக்கு அடுத்து ஒரு இது இருக்கும்.
இல்லை, அஜித் கம்பேக்லாம் சொல்லாதீங்க, அவர் என்றைக்குமே நம்பர் ஒன்னாக தான் இருக்கிறார்.
ஆ இல்லை, விடாமுயற்சி இது டவுனாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு சில படம் சரியாக போகல.
விடாமுயற்சி வந்து அஜித்துக்கு அஜித்துங்கிற ஒரு முகத்துக்காக தான் அந்த படம் வந்து இந்த அளவுக்கு தான் கலெக்ஷன் ஆச்சு. நம்ம இட்லி கடை வந்து குட் பை லாக்கியோட வரல.
ம்
அது தயாரிப்பாளர் இதை ஓப்பன் பண்ணி சொல்லிட்டார், நாங்கள் படம் இப்போதைக்கு வரல, படத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள்லாம் இருக்குது, முடிச்சுட்டு தான் வருவோம் அப்படின்னு.
ம்
அதனால் இப்போதைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அஸ்வந்த் மாரிமுத்து படம் போகிறான்னு இடையில ஒரு ஒரு பரலையை கிளப்பி விட்டாங்க. அஸ்வந்த் மாரிமுத்து வந்து தனுஷ் வச்சு படம் பண்ண போகிறாரு, அது ஒரு தவறான தகவல்.
ஆ தனுஷ் வச்சு போட போகிறேன்.
நம்ம அதை பற்றி விசாரித்து உள்ளே விசாரிச்சுட்டேன் நான்.
ஆ
என்ன சொல்கிறாருன்னா, அஸ்வந்த் மாரிமுத்து அவருடைய ஏடிஸோட இப்போ வந்து டூரில் இருக்கிறார்.
ம்
அதாவது இந்த படத்தினுடைய சக்ஸஸ் கொண்டாடுறதுக்காக ஏடிஸ் எல்லாத்தையும் வெளிநாட்டு கூட்டி போயிருக்கிறார்.
ம் ம்
இப்போ அந்த ஜாலி மூடில் இருக்கிறாரு. அப்போ தான் இந்த செய்தி வந்த பிறகு எல்லாம் அஜித் எஸ்டிஆர் ரசிகர்கள்லாம் போட்டு அஸ்வந்தை வந்து சோசியல் மீடியாவில் போய் தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஸோ நல்லா இருக்கீங்களாண்ணா? இப்போ வந்து ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா good bad ugly அந்த படத்தை பற்றி தான் ஒரு சிங்கிள் வேறு வந்திருக்கு, ரொம்ப பெருசாக பேசியிருக்காங்க. நம்ம இது வந்து ஒரு கேங்ஸ்டர் படம் அப்படி தான் நினச்சிட்டு எல்லாரும் ஃபுல் இது ஹை ப்ளஸ் ஃபேன்ஸுக்குலாம் படம் தான். இந்த படத்தில் எக்ஸ்ட்ரா என்ன சொல்லுங்க, ஒரு ஃபாதர் சன் சென்டிமெண்ட் இருக்குது, ஒரு எமோஷனல் கனெக்ட் இருக்குது அப்பெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அது ம்
இல்லை, படம் வந்து ஒரு கேங்ஸ்டர் படம் தான். அப்பா பையன் அவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய அப்பா பண்ண ஒரு விஷயத்தை பையன் பண்ணுறாரு.
ம்
அதாவது ஒரு குட்டாக இருக்கிற ஆள் வந்து பேடாக இருக்கிற ஆள்கிட்ட எப்படி அக்லியாக ட்ரீட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அந்த கதை.
ம்
இந்த டைட்டிலே அஜித் தான் சொல்லியிருக்காரு.
ம் ஆ
டைட்டில் அஜித் தான் சொல்லியிருக்காரு. அதுக்கு பிறகு தான் ஒரு கதை பண்ணியிருக்காங்க.
ம்
படம் நல்லா வந்திருக்கு, எல்லாரும் பயங்கர எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க.
ம்
அப்படிங்கும்போது இது ஒரு அப்பா பையன் கேங்ஸ்டர் இதுக்குள்ளே நடக்கக்கூடிய கதை.
ம் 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 இப்போ சிங்கிள் ரிலீஸ் ஆச்சு.
அதுக்கு பிறகு அவங்க ஸ்க்ரீன் பிளே என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரியல.
சிங்கிளில் ஆதிக்கே அவர் பாடியிருக்காரு பாடியிருக்காரு. ஒரு ஃபேன் பாய் இவ்வளோ இவ்வளோ பண்ணுறாரு. ஸோ படத்தை கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணியிருப்பார். படத்தோட அவுட்புட் பார்த்துட்டு எதுவும்
இல்லை, இப்போ அவர் ஒரு இந்த கட் பண்ணியிருக்காங்க, பிஸ்னஸ் கட்னு ஒன்று பண்ணுவாங்க. இப்போ முந்தையெல்லாம் வந்து என்னென்னா, ஒரு பிஸ்னஸ்க்கு போகிறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபோட்டோ கார்டு ஒன்று இருக்கும், பெரிய ஆல்பம் ஒன்று இருக்கும்.
ம் ம்
அதை காமிச்சு தான் படத்தை வந்து பிஸ்னஸ் பேசுவாங்க.
ம்
இப்போ மாறணும்னு என்ன பண்ணாங்கன்னா, அதை வந்து படத்தில் இருக்க முக்கியமான சீன்ஸை கட் பண்ணி ஒரு முப்பது நிமிஷம் பிஸ்னஸ் கட்னு ஒன்று பண்ணுறாங்க எல்லா படத்துக்கும்.
ம்
டிஜிட்டல் மற்ற அப்படியே ஆட்களுக்கு போட்டு காட்டுறதுக்காக.
ம்
அப்படி பிஸ்னஸ் கட் பார்த்தா எல்லாருக்குமே படம் பயங்கர சாட்டிஸ்ஃபேக்ஷன், படம் பெரிய அளவில் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்துட்டு இருக்கு.
ம் ம் ம்
இண்டஸ்ட்ரிக்குள்ளேயே ஒரு பேரை பேச ஆரம்பிச்சிட்டாங்க, படம் நல்லா வந்திருக்கு, ஒரு பெரிய ஒரு கலெக்ஷன் இந்த படம் கொடுக்கும் அப்படின்னு.
ஸோ ஒரு கம்பேக்காக இருக்கும். ஏன்னா விடாமுயற்சிக்கு அடுத்து ஒரு இது இருக்கும்.
இல்லை, அஜித் கம்பேக்லாம் சொல்லாதீங்க, அவர் என்றைக்குமே நம்பர் ஒன்னாக தான் இருக்கிறார்.
ஆ இல்லை, விடாமுயற்சி இது டவுனாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு சில படம் சரியாக போகல.
விடாமுயற்சி வந்து அஜித்துக்கு அஜித்துங்கிற ஒரு முகத்துக்காக தான் அந்த படம் வந்து இந்த அளவுக்கு தான் கலெக்ஷன் ஆச்சு.
ம் ம்
அந்த மாதிரி ஒரு படத்தை வந்து அஜித்துக்காக தான் அந்த படம் இவ்வளோ தூரம் ஓடிச்சு.
ம்
அது அவ்வளோ சுமாராக அந்த படமே.
ம்
இந்த படம் சூப்பரான படம்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கலெக்ஷன் கொடுக்கும்.
அது
கம்பேக்குன்னு சொல்ல முடியாது. ரொம்ப நாள் அஜித் ரசிகர்கள் இந்த மாதிரியான ஒரு படத்தை எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க.
ம் இது போக முன்னாடி ப்ரீ ரிலீஸ் ஷோ வேறு இருக்குது, அதெல்லாம் நிறையா சொல்லியிருந்தாங்க.
இல்லை, ப்ரீ ரிலீஸ் ஷோ வந்து இப்போ டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க, பண்ணலாமா வேணாமா அப்படின்னு.
ம்
ஏன்னா அதை வந்து பைரசி ஏதாவது வந்துடும்.
ம்
ப்ரீ ரிலீஸ் எடுத்து போனோம்னா இப்போ ஒரு ஆயிரம் பேர் பார்க்குறாங்கன்னா ஆயிரம் பேர் கையிலையும் ஃபோன் ஃபோன் இருக்குது.
ம் ம்
ஒருத்தவங்க ஒரு ஒரு சீனை எடுத்து போனால் அடுத்த நாள் காலைல படத்தோட முழு கதையும் தெரிஞ்சிடும்.
ம்
அப்புறம் ஒரு ஹைப் இருக்காமல் போயிடும் அப்படின்னு டிஸ்ட்ரிபியூட்டர் சைட்லேருந்து சொல்கிறாங்க.
ம்.
வேணாம் நீங்கள் பண்ண வேணாம் அப்படின்னு.
ம்.
எனக்கு தெரிஞ்சு அது பண்ண மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
சரி, ஓகே. ஸோ இந்த படத்துக்கு கூட தான் இட்லி கடை வரதா இருந்துச்சு. ஸோ அதை கவர் பண்ணுறதுக்கு அஜித் சார் வச்சு தனுஷ் சாரே வந்து டைரக்ட் பண்ண போகிறா அப்படின்லாம் ஒரு நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ அதுக்கு இன்னும் நியூஸ் பெருசாக போ வரல.
இல்லை, அவங்க ஆல்ரெடி படத்தை போஸ்ட்மார்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
இப்போதைக்கு அந்த படம் இட்லி கடை வந்து குட் பை லக்கியோட வரல.
ம்.
அதை தயாரிப்பாளர் அதை ஓப்பன் பண்ணி சொல்லிட்டாரு, நாங்கள் படம் இப்போதைக்கு வரல, படத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள்லாம் இருக்குது, முடிச்சுட்டு தான் வருவோம் அப்படின்னு.
ம்.
அதனால் இப்போதைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. சோலோவாக வருது. கிட்டத்தட்ட இது வரைக்கும் தமிழ் சினிமாவிலேயே அதிகமான ஸ்க்ரீன் பண்ணக்கூடிய ஒரு படம் குட் பை லக்கடி.
ம். ம்.
ஏன்னா இது வரைக்கும் எண்ணூறு ஸ்க்ரீன் வரைக்கும் இப்போதைக்கு பேசி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
இது நாளுக்கு நாள் அது அதிகரிக்கும். ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ஸ்க்ரீனுக்கு மேலே அது கண்டிப்பாக இந்த படம் ஸ்க்ரீன் பண்ணுவாங்க. சிங்கிள் ஸ்க்ரீனு, மல்டிப்ளெக்ஸு எல்லாம் சேர்த்து அது அப்படின்னு வந்தப்போ தமிழ்நாட்டிலேயே அதிகமான ஸ்க்ரீன் பண்ணப்பட்ட முதல் படமாக இருக்கும் அந்த படம்.
ம். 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 ஸோ இப்போ அதுக்கு முன்னாடி இப்போ இன்னொரு படம் வருது, வீரதீர சூரன் அப்படி வருது. ட்ரைலர்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. ரொம்ப பயங்கர ஹைப்பாகவும் இருக்குது. விக்ரம்க்கு ஒரு கம்பேக்காக இருக்கும், அவருக்கு ஒரு மார்க்கெட் செட் பண்ணுற படமாக இருக்கும், ஒரு தில் தூள் மாதிரி படமாக, அந்த கமர்ஷியல் மாதிரி இது ஒரு படமாக இருக்கும்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ வீரதீர சூரன்.
வீரதீரசூரன் ஏற்கனவே அதே நீ சொன்ன மாதிரி தில் தூள் அந்த பேக்ட்ராப்பில் ஒரு மதுரை பேக்ட்ராப்பில் இருக்கக்கூடிய ஒரு கதை.
ம்.
ரொம்ப பரபரப்பாக அந்த படத்தை பற்றியும் நிறைய ஒரு டாக் ஓடிட்டு இருக்கு இண்டஸ்ட்ரியில். ரொம்ப படம் வந்து ஆரம்பிச்சதும் தெரியாது, முடிக்கிறதும் தெரியாது, அந்த மாதிரியான பரபரப்பாக போயிட்டு இருக்கு.
ம். ம்.
லென்த்தியான படமாக இருந்தாலும் கூட ரொம்ப ட்ரையாக இல்லாமல் இருக்குது, ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குன்னு.
ம்.
ஒரிஜினலாக சொல்லணும்னா கம்பேக் வந்து விக்ரம்க்கு தான்.
ஆ.
இந்த படத்தில் அவர் வந்து ஜெயிச்சு ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்கார். ஏற்கனவே தேட்டரிக்கலாக நம்ம வந்து ஒரு பெரிய ஹிட் கொடுத்து ரொம்ப வருஷம் ஆச்சு.
ம். ம்.
தேட்டரிக்கலாக விக்ரம் பார்த்தே பல வருஷம் ஆச்சு.
ம்.
அப்படிங்கும்போது இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. பட் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
தியேட்டர் மட்டும் இல்லை, ஓடிடிலையும் நல்ல ஒரு இது பேசியிருக்காங்க அப்படின்ற நியூஸ்லாம் வந்தது.
ஆமாம், படம் பெரிய அளவுக்கு பிஸ்னஸ் ஆயிருக்கு.
ம். ம்.
ஓடிடியிலும் இந்த படம் பெருசாக பிஸ்னஸ் ஆகுது. அதான் பெரிய எல்லாருக்கும் ஆச்சரியம்.
ம்.
விக்ரம் படம் வந்து ஆல்ரெடி ரொம்ப நாள் ஆச்சு வந்து பெரிய ஹிட் கொடுத்து ரொம்ப வருஷம் ஆச்சு.
ம்.
அப்படி இருந்தும் கூட இந்த படத்துக்கு வந்து ஓடிடி இவ்வளோ பெரிய விலை கொடுத்து வாங்கியிருக்கு அப்படிங்கும்போது பெரிய ஆச்சரியமாக தான் இருக்குது.
ம். ஸோ தமிழ் சினிமாவில் இது ஒரு புதிய முயற்சி அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. எப்படின்னா part two first first day release பண்ணுறேன், அடுத்து பார்ட் ஒன் ரிலீஸ் பண்ணுறான். புதிய முயற்சி இது நம்ம ஆடியன்ஸ்க்கு செட் ஆகி ஆப்ட் ஆகுமா சார்?
இல்லை இல்லை, அது நல்ல, அதாவது part two part part one part டூன்ற மாதிரி போகிறப்ப என்ன ஆகுனா, பார்ட் ஒன்ல நீங்கள் ஒரு கேரக்டர் ரிவீல் பண்ணிடுறீங்க.
ம்.
இவர் தான் அப்பா, இவர் தான் அம்மா, இவர் தான் வில்லன், ஹீரோ ஹீரோன்னு. அதை பார்ட் டூவில் அப்படியே ட்ராவல் பண்ணுறப்ப என்ன ஆகும்னா அதில் ஒரு சின்ன சிக்கல் வரும், ஒரு சலிப்பு இருக்கும்.
ம். ம்.
இவர் வில்லன் தானா, இவர் இவர் தானே பண்ணுவார், இவர் வந்து இது ஒரு ஆஃபீஸர் தானே, இதானே பண்ண போறாருங்கிறது நமக்கு ஆல்மோஸ்ட் நமக்கு வந்து அந்த மைண்ட் செட் ஆயிரும்.
ம். ம். ம்.
இப்போ ரிவர்ஸ்லேருந்து ஆரம்பிக்கிறப்ப என்ன ஆகும்னா, ஒரு கதையை ரிவர்ஸ்லேருந்து ஆரம்பிச்சுட்டு எண்டில் முடிச்சிடலாம்.
ம்.
இவங்க யாருங்கிறத செகண்ட் பார்ட்டில் ஓப்பன் பண்ணலாம்.
ம்.
அது ரொம்ப ஒரு பிரில்லியண்டான ஒர்க்கு.
ம்.
அதை அருண்குமார் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ம். ஸோ கைதி மாதிரி இது ஒரே நைட்டில் நடக்கிற படமாக இருக்கும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க.
இல்லை, நிறைய நைட் சீக்வன்ஸ் இருக்குது, ஒரே நைட்டெல்லாம் கிடையாது.
ஆ.
ஒரு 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 கேங்ஸ்டாருக்கும் ஒரு போலீஸ் ஆஃபீஸருக்கு நடக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு இது கதை தான் அது.
ஆ. ஓகே. அப்போ கண்டிப்பாக விக்ரம்க்கு ஃபஸ்ட்டு தங்கலான் ரொம்ப பெருசாக ஓடும் அப்படி பார்த்து அடுத்து தங்கலான் டவுன் ஆகிட்டு, ஸோ விக்ரம்க்கு ஒரு தியேட்டரிக்கல் ஹிட்டாக இருக்கும், திரும்ப ஒரு கம்பேக் மாதிரி இருக்கும்.
கண்டிப்பாக ஒரு கம்பேக்காக இருக்கணும். இருந்தால் தான் அடுத்தடுத்து அவருக்கு ஒரு லைஃபே.
ம்.
இந்த படம் மிகப்பெரிய ஒரு கம்பேக்காக இருக்கணும்.
ம்.
மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது படத்துக்கு.
ம்.
மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு இந்த ட்ரெய்லர் டீசர்லாம் பார்க்குறப்ப விக்ரமுடைய அந்த உழைப்பு, இந்த வயசில் அவருடைய எஃபெக்ட் பார்க்குறப்ப உண்மையிலேயே ஆச்சரியமாக இருக்குது எனக்கு.
ம். ம்.
இப்போ தில்லு தூள் பார்க்குற அந்த ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த விக்ரம் பார்க்குற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்குது. படத்துக்கு ஒரு பெருசாக நம்பிக்கை இருக்குது.
ஓகே. அடுத்ததா இப்போ ரெட்ரோல இருந்து ஒரு செகண்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆயிருக்கு. ரிலீஸ் ஆனது வந்து எல்லாரும் எல்லா சைட்லேருந்தும் பரவாயில்ல, படத்துக்கு இன்னமும் ஹைப் ஏறிக்கிட்டே போகுது ரெட்ரோக்கு, அந்த ப அந்த படத்துக்கு. ஸோ ரெட்ரோ பற்றி.
ரெட்ரோவை பற்றி கார்த்திக் சுப்புராஜ் கார்த்திக் சுப்புராஜ் மேல் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இருக்குது. கட்டாயமாக ஜெயிச்சு ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாரு சூர்யா.
ம்.
ஏன்னா இந்த படம் வந்து ஏன்னா ஆல்ரெடி முன்ன முன் படங்கள் வரல, தேட்டராக நம்ம பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு.
ம். ஆமாம்.
ஜெய்பீம் வந்து மாதிரி ஒரு ஹிட்டு மூவி வந்து ஓடிடியில் கொடுத்துட்டு தேட்டருக்கெல்லாம் அவங்க பார்க்குறது ரொம்ப வருஷம் ஆச்சு.
ம். ம்.
அப்படிங்கும்போது இந்த படம் வெற்றி பெற்று ஆக வேண்டிய கட்டாயத்தில் சூர்யா இருக்கிறாரு.
ம்.
அந்த படமும் நல்லா வந்திருக்கு தான் சொல்கிறாங்க. ஏன்னா கார்த்திக் சுப்புராஜ் மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை.
ம்.
ஒரு நைன்டிஸில் ஆரம்பித்து அப்புறம் கரண்ட் பர்சன்டில் முடிகிற மாதிரியான ஒரு கதைக்களம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ம். ம்.
பட் படம் நல்லா வந்திருக்கு அப்படிங்கிறாங்க.
ம்.
சிங்கிள் ரிலீஸ் பண்ண சிங்கிள் கலையான விமர்சனமாக இருந்துச்சு, நல்லா இருக்குது.
ம்.
பட் ஆனால் வந்து சந்தோஷ் நாராயணனுடைய சாங்கே ரிப்பீட்டடாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் இருந்துச்சு.
ஆ ஆமாம். இது ம்.
பட் அதில் அவரே கூட ஆடி இருந்தார்.
<laughs>
அவர் எல்லாமே பா மியூசிக் டேரக்டர்லாம் அவங்களே பாடுறாங்க, அவங்களே ஆடுறாங்க, இந்த மாதிரி இருக்குது. பட் நல்லா இருக்குது, அந்த சிங்கிள் கேட்குறது நல்லா இருக்குது. கொஞ்சம் அவருடைய பாடலுடைய ரிசம்பிளே இருக்குது.
ம்.
ஒரு படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது.
ஸோ கங்குவாக்கு அப்புறம் இப்போ சூர்யா ஒரு நல்ல ஒரு லைனப்பே இருக்குல்ல சார். ஸோ ஆ.
ஆமாம்மா, இப்போ அடுத்து வந்து நம்ம அந்த லக்கி பாஸ்கர் டேரக்டரோட படம் பண்ண இமீடியட்டாக தான் பண்ணுறாரு.
ஆ. ம்.
வாடி வாசல் இருக்குது பெண்டிங்கு.
ம்.
ஒரு நல்ல லைனப் வச்சிருக்கிறாரு. அதுக்கு இந்த படம் ஸ்டார்ட் அப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே. ஸோ அடுத்து வந்து இப்போ வந்து எஸ்டிஆர் அவரும் அஸ்வத்தும் சேர்றாங்க, ஒன்று சேர்றாங்க. ஸோ அதுக்கு வந்து இப்போ அந்த புது நடிகை அவங்க வந்து கைடு அவங்களும் கேஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு இப்போ நியூ ஃபேஸ்க்குலாம் நல்ல சான்ஸ் கொடுக்குறாரு. அடுத்து வேறு சந்தானம் அவரையும் கொண்டு வந்து இப்போ எல்லாத்துக்கும் சான்ஸ் கொடுக்குற அப்படி சிம்பு நிறைய பேசிகிட்டு இருக்காங்களே. ஸோ அது
இல்லை, முதல் படம் வந்து இப்போ வந்து அஸ்வந்த் மாரிமுத்து படம் வந்து ஒரு மூணு மாதம் ஆகும். இப்போ இம்மீடியட்டாக இந்த மாதம் நெக்ஸ்ட் ஏப்ரலில் ஆரம்பிக்க போகிற படம் பார்க்கிங் டைரக்டர் ராம்குமாரோடைய படம்.
ம். ஆமாம்.
அந்த படம் தான் ஆரம்பிக்க. அந்த படத்தில் தான் அந்த படம் எப்படின்னா ஒரு காலேஜில் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நம்மவர் ஒரு மாஸ்டர் மாதிரி காலேஜில் ஒரு ஸ்டூடெண்ட்டு ஒன்று ப்ரொஃபஸர், யங் ப்ரொஃபஸராக அவர் வராரு.
ம். ம். ம்.
அதில் டூயல் ரோல் பண்ணுறாரு சிம்பு.
ம்.
ஆனால் கூட வந்து பேரா வந்து இவர் சந்தானம் பண்ணுறாரு.
ம்.
அந்த படத்தினுடைய ஷூட்டிங் இந்த மாதம் ஏப்ரலில் ஆரம்பிக்க போகிறாங்க. ஒரு இருபதாம் தேதிக்கு மேலே போயிடுவாங்க.
ம்.
அந்த படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. அந்த படம் முடிச்சுட்டு தான் அஸ்வந்த் மாரிமுத்து படம் போகிறார்.
ம்.
அஸ்வந்த் மாரிமுத்து படம் போகிறான்னு இடையில ஒரு ஒரு பரலையை கிளப்பி விட்டாங்க. அஸ்வந்த் மாரிமுத்து வந்து தனுஷ் வச்சு படம் பண்ண போகிறாரு.
ஆ தனுஷ் வச்சு போட போகிறாங்க.
அது ஒரு தவறான தகவல். நம்ம அதை பற்றி விசாரித்து உள்ளே விசாரிச்சிட்டேன் நான்.
ஆ.
என்ன சொல்கிறாருன்னா, அஸ்வந்த் மாரிமுத்து அவருடைய ஏடிஸோட இப்போ வந்து டூரில் இருக்கிறார்.
ம்.
அதாவது இந்த படத்தினுடைய சக்ஸஸ் கொண்டாடுறதுக்காக ஏடிஸ் எல்லாத்தையும் வெளிநாட்டு கூட்டி போயிருக்கிறார்.
ம். ம்.
இப்போ அந்த ஜாலி மூடில் இருக்கிறாரு. அப்போ தான் இந்த செய்தி வந்த பிறகு எல்லாம் அஜித் எஸ்டிஆர் ரசிகர் எல்லாம் போட்டு அஸ்வந்த் வந்து சோசியல் மீடியாவில் போய் தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீ வந்து ஒரு நன்றி இல்லையா உனக்கு, இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி உங்களை புக் பண்ணி வச்சிருந்தாரு அப்படி இப்படின்னா உடனே பதறி அடிச்சு போட்டு அவர் ட்வீட் போட்டிருந்தார். நான் அப்படிலாம் கிடையாது, இது வரைக்கும் யார்ட்டையுமே நான் கமிட் பண்ணல, எஸ்டிஆர் படம் தான் பண்ணுறாரு அப்படின்னா.
ம்.
எஸ்டிஆர் படத்துக்கு உண்டான கதையெல்லாம் அவங்க ரெடி பண்ணிட்டாங்க.
ம்.
இப்போ அவர் அந்த டூர் முடிச்சுட்டு வந்தோடனே படத்தை வந்து டயலாக் எழுத போகிறாங்க.
ம்.
அந்த அளவுக்கு வேலை போயிட்டு இருக்கு. இதுக்கிடையில் யாரு கிளப்பி விட்டா தெரியல, தனுஷ் பற்றி படம் பண்ண போறாரு அப்படின்னு. அந்த தகவல் தவறான தகவல். இப்போ இமீடியட்டாக வந்து ஒருவேளை அடுத்த படத்துக்கு தனுஷ் பண்ணலாம்.
ம்.
இப்போ இப்போ இந்த ராம்குமார் படம் அது முடிச்சு அஸ்வந்த் மாரிமுத்து படம், அதுக்கு அடுத்த படம் வேணால் தனுஷ் படம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம்.
ம். ஓகே.
உள்ள ஒன்றும் பேச்சுவார்த்தை எதுவும் நடக்கல. பட் இமீடியட்டாக அவர் வந்து அடுத்த படம் வந்து டிராகனுக்கு அடுத்து எஸ்டிஆரோட தான் பண்ணுறாரு.
ஆ சரி. அடுத்து பிரதீப் கூட கூட இன்னொரு சொல்லியிருந்தாங்க
பண்ணுறாங்க, லைனப்பில் இருக்கிறாங்க. அதில் தனுஷோட லைனப்பில் இருக்காரு, பிரதீப்போட லைனப் இருக்கு.
ம்.
ஆனால் இமீடியட்டாக ஆரம்பிக்க போகிற டிராகனுக்கு அடுத்து அவர் பண்ண போகிற படம் எஸ்டிஆர் படம் தான்.
ஸோ ரீசெண்டாக ஒரு ட்வீட் ஒன்று பார்த்தேன் சார். இப்போ வந்து கோட்டுக்கு கோட்டில் வந்து எஸ்கேவிபி சேர்ந்தாங்கல்ல, ஸோ அதுக்கடுத்து எஸ்கேவிபியும் ஒன்றும் சேரதா ஒரு இது இருந்துச்சு. பட் கோட்டோட அவுட்டுக்கு அடுத்து ஒரு சேரலை அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ்லாம் வந்துச்சு. அது உண்மைதானா சார்?
ஆமாம், அது சத்யஜோதி ஃபிலிம்ஸ்க்காக ஆக்சுவலாக நடந்தது என்னென்னா, விதி இதுதான் விளையாட்டுன்னாங்க.
ம். ம்.
அதாவது கோட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எஸ்கேவும் விபியும் சேர்ந்து சத்யஜோதி ஃபிலிம்ஸ்க்கு ஒரு படம் பண்ணுறாங்க.
ம். ம்.
அந்த ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. போயிட்டு இருக்கப்ப தான் கோட் சான்ஸ் வருது.
ம்.
அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நான் கோட் முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னா, சரி ஓகே, ஒரு பெரிய படம் முடிச்சுட்டு வந்தான்னா ஒரு நல்ல ஹைப் இருக்குமேன்ட்டு அந்த படத்தை நீங்கள் அதை முடிச்சுட்டு வாங்கினாங்க.
ம்.
பட் அந்த முடிச்சு அந்த படம் பெருசாக வியாபார ரீதியாக பெரிய வெற்றி பெற்றாலும் கூட விமர்சன ரீதியாக அந்த படம் நிறையா வந்துச்சு. டேரக்டருக்கு மேலே ஒரு பெருசாக ஒரு ஹைப் இல்லை.
ம்.
அப்படிங்கும்போது அந்த அந்த ப்ராஜெக்ட் அப்படியே ஹோல்டில் போடப்பட்டுச்சு.
ம்.
ஹோல்டில் போடப்பட்டு இப்போ விபி இவரை படம் எடுத்துகிட்டு இருக்காரு எஸ்கேவை. எப்படியாவது அந்த படம் சேர்ந்து பண்ணணும்னா விபி என்ன எஸ்கே என்ன சொல்கிறாருன்னா, அந்த படம் இன்னும் கொஞ்சம் நாள் ஆகட்டும், என்னோடய லைனப்பெல்லாம் வந்து இப்போ நான் வந்து வேறு வேறு பெரிய லைனப் வச்சுருக்கேன், அதனால் கொஞ்சம் நாள் கழிச்சு பண்ணலாம், அடுத்த வருஷம் பண்ணலாம், அடுத்த வருஷம் பண்ணலாம்னு இப்படி ஒரு தள்ளிட்டு போகிறாரு.
ம். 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 ம்.
இப்போ அதுக்கு பல சோர்சஸை பிடிச்சி வெங்கட் பிரபு வந்து எப்படியாவது பண்ணணுங்கிற ஒரு முயற்சியில் இருக்கிறார்.
ஓகே. இப்போ வந்து அடுத்து சல்மான் கான் அவரோட படம் ஸ்ரீகாந்த் ஏஆர் முருகதாஸோட படம். ஸோ அதை வந்து இங்கே வந்து ஆடியோ லான்ச்லாம் வச்சு பெருசாக ஜவான் மாதிரியே பண்ணலாம்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அது
இல்லை, அது இப்போதைக்கு நடக்காது. ஏன்னா படம் இந்த மாதம் கடைசியில் ரிலீஸ் பண்ணி இருபத்தெட்டா இருபத்தொம்பது ரிலீஸ் பிளான் பண்ணியிருக்காங்க.
ம்.
டைம் இல்லை. இல்லை
ஒரு ப்ரொமோஷன் மாதிரி கூட இங்கே வர மாட்டாங்க.
ப்ரொமோஷன் மாதிரி கூட வர்றதுக்கு வாய்ப்பு டைம் கிடையாது.
ம். ஓகே.
இன்னும் ஒரு ஒரு நாலஞ்சு நாள் தான் இருக்குது, அது வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம். ம்.
டேரெக்டாகவே படம் ரிலீஸ் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ஸோ இந்த நாலஞ்சு நாள் லூசிஃபர் டூவும் ரிலீஸ் ஆகுது. ட்ரைலரும் பார்த்தோம், நல்லா தான் இருந்துச்சு. ஸோ பிருத்திவிராஜ் இங்கேருந்து போனவர் தான். மோகன்லாலுக்கு நல்ல ஒரு ஒரு இது ஃபேம் நல்ல ஒரு இது இருக்குது. ஸோ லூ அதுவும் கூட வீரதீர சூரனும் அதுவும் வருது. ஸோ அது ஒரு இதுவாக இருக்கும்.
இல்லை, அப்படி நம்ம அந்த ரெண்டு படத்தை கம்பேர் பண்ணவே த எல்லாரும் கம்பேர் பண்ணி பார்க்குறாங்க, தப்பு அது.
ம்.
அது என்னதான் இருந்தாலும் அது ஒரு மலையாள படம், இது டேரக்ட் தமிழ் படம்.
ம்.
அந்த படம் ரொம்ப நல்லா இருந்தால் தான் ஓடும்.
ம்.
ரொம்ப நல்லா இருந்தால் டாக்கில் அப்படியே போய் இந்த படம் பார்த்தோம், லூசிபர் டூ எம்ரான் ஒரு படம் பார்த்தோம் நல்லா இருக்குன்னு சொன்னால் தான் அந்த படம் தமிழ்நாட்டில் போகும்.
ம். ம்.
ஆனால் இங்கேயும் அப்படி கிடையாதுல.
ம்.
வீரதீரசூரனுக்கு விக்ரம் படம், அருண்குமார் ஏற்கனவே சித்தான ஒரு படம் பெரிய ஹிட் கொடுத்துருக்காரு, அந்த ஒரு ஹைப் இருக்குல்ல, அதை வந்து நம்ம கம்பேர் பண்ணக்கூடாது.
ம். ம்.
அந்த படம் நல்லா இருந்தால் பார்ப்பாங்க, அவ்வளோதான்.
ஓகே.
ரெண்டும் போட்டியெல்லாம் கிடையாது.
ம். அதே மாதிரி நிறைய மலையாள ஆக்ட்ரஸ் இப்போ தமிழ் சினிமாக்குள்ள இப்போ பசில் ஜோசப் வராரு, திரு ஷோபின் சேகர் அவரும் கூலியில் வந்திருக்காரு, பசில் ஜோசப் பராசக்தியில் வராரு. ஸோ அதெல்லாம் பற்றி என்ன சார்?
இல்லை, ஒட்டு மொத்தமாக அந்த சவுத் இந்தியன் cinema இண்டஸ்ட்ரி எல்லாமே சென்னையில் தான் இருந்துச்சு.
ம்.
முதல்ல பாண்டி பஜார் ஏரியாக்குள்ளே போனீங்கன்னா எல்லாம் தெலுங்கு கம்பெனியாக தான் இருக்கும். ஆந்திரா மெஸ் இருக்கும், தெலுங்கு கம்பெனி இருக்கும். அதை ஃபுல்லாகவே அந்த ஒரு தெலுங்கு இண்டஸ்ட்ரி இருப்பாங்க.
ம்.
அப்படியே கொஞ்சம் வளசரவாக்கம் அந்த பக்கம் போனீங்கன்னா ஃபுல்லாக வந்து மலையாள இண்டஸ்ட்ரீஸில் ஆட்கள் நிறையா இருப்பாங்க.
ம்.
ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒட்டு தெலுங்கு, மலையாளம், கன்னடம் எல்லாமே இங்கே தான் ஷூட்டிங்கு, ப்ரா போஸ்ட் ப்ரொடக்ஷன் போகும்.
ம்.
ஏவிஎம்குள்ளே போனீங்கன்னா வரிசையாக வந்து முன்னாடி இருக்கும், வரிசையாக வந்து எடிட்டிங் ஷூட் இருக்கும்.
ம். ம்.
செங்குனின்னு ஒரு மலையாள எடிட்டர் இருப்பார், கோதண்டம்னு ஒரு தெலுங்கு எடிட்டர் இருப்பார், கன்னட எடிட்டர் இருப்பார்.
ம். ம். ம்.
வரிசையாக ஒரு ஒரு ரூம் மாதிரி இருக்கும், ஒவ்வொரு ரூமாக இருக்கும் எடிட்டர் எடிட் ஷூட்டு.
ம்.
அப்போல்லாம் மூவியா லயன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நம்ம கம்ப்யூட்டரில் போடுறோம்ல, அது ஒரு ஒரு தையல் மிஷின் மாதிரி இருக்கும்.
ம்.
அதில் வந்து இந்த ஃபிலிமை வந்து ஓட்டிட்டு அதில் வந்து மார்க் பண்ணுவாங்க.
ம்.
அப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரூமாக இருக்கும். ஒவ்வொரு ரூமில் பார்த்தீங்கன்னா ஒரு தெலுங்கு எடிட்டர், மலையாள எடிட்டர், கன்னட எடிட்டர் அப்படின்னு ஒட்டு மொத்தமாக இங்கே தான் இருந்தாங்க.
ம். ம். ம்.
அதுக்கு பிறகு கொஞ்சம் டெக்னாலஜிஸ் வந்த பிறகு இப்போ திருவனந்தபுரம் போயிட்டாங்க, ஹைதராபாத் போயிட்டாங்க, அங்கங்கே ஸ்டுடியோஸ் வந்துருச்சு, இப்போ அங்கங்கே பண்ணுறாங்க. இப்போ தமிழுக்கும் மலையாளத்துக்கும் இங்கே இருக்கக்கூடிய ஆர்டிஸ்ட் சேஞ்சஸ் இருக்கு இல்லையா, இங்கே இருக்க அங்கே போய் நடிப்பாங்க, அங்கே இருக்கு.
ம்.
அது வந்து காலங்காலமாக இருக்குது.
ஆ ஓகே.
அது வந்து இப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
ம். ஓகே.
இப்போ வந்து லாலா இருக்கட்டும், அப்புறம் வந்து ஃபைசல் ஜோசப்பாக இருக்கட்டும், பகத் பாசிலா இருக்கட்டும், ஹீரோவே பண்ணுறாங்க.
ம்.
அது மம்முட்டி அங்கே ஒரு பெரிய ஹீரோவாக சூப்பர் ஸ்டாராக இருக்கிறப்பயுமே இங்கேயே பண்ணுறாரு. தளபதினு பண்ணுறாரு, அழகன் பண்ணுறாரு, கிளி பேச்சு கேட்கவா, ஓணம் சம்பந்தம் இங்கே ஒரு படம் ஒரு பெரிய லிஸ்ட் பண்ணுறாரு.
ம்.
இங்கேயும் அவருக்கு ஒரு மார்க்கெட் இருந்துச்சு.
ம்.
மோகன்லாலும் இங்கே சில படம் பண்ணார் பண்ணியிருக்காரு.
ம்.
இருவர் மாதிரியான படங்கள்லாம் பார்த்துருக்கோம், பெரிய அளவில் பண்ணியிருப்பார்.
ம்.
ஜில்லா பண்ணார்.
ம்.
அது அந்த மாதிரி நிறைய அங்கேருந்து இங்கேருந்து பண்ணுவார். லாலா இருக்கட்டும், நிறைய ஆர்டிஸ்ட், கலாபவன் மணி, கலாபவன் மணிலாம் முத முதல்ல தமிழில் ஒரு சின்ன ரோல் பண்ணார்.
ஓகே. ம்.
மறுமலர்ச்சின்னு ஒரு படத்தில் மம்முட்டியோட டிரைவராக வருவார்.
ம்.
அது நம்ம பார்த்தாவே தெரியும், அந்த படத்தை பண்ணியிருப்பார். அப்புறம் நம்ம இப்போ ஜெயிலர் வில்லன் விநாயக், விநாயக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திமிரு படத்தில் ஒரு சின்ன ரோல் தான் பண்ணியிருப்பார்.
ம். ஆமா, ஆமா.
அப்போ அந்த மாதிரி ஆர்டிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்லையும் மலையாளத்துலையும் இங்கே இருக்கிற ஆர்டிஸ்ட் அங்கே போய் கமலஹாசனுக்கு மலையாளத்தில் ஒரு பெரிய ஒரு ஃபேன் இருக்குது, விஜய்க்கு பெரிய மார்க்கெட் இருக்குது, விக்ரம்க்கு ஒரு மார்க்கெட் இருக்குது மலையாளத்தில்.
ம். ஆமா. ஆ. ம்.
அவங்க அந்த படத்துக்குலாம் ஒரு பெரிய பிஸ்னஸ் இருக்குது.
ஆமாங்க.
அப்போ இந்த மாதிரி இப்போ வந்து மலையாள ஆர்டிஸ்ட் இங்கே வந்து நடிக்கிறாங்க, தமிழ் ஆர்டிஸ்ட் அங்கே போய் நடிக்கிறாங்கிறது அது காலங்காலமாக இருக்குது. இப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
ம்.
அது அந்த வரிசையில் தான் இப்போ ஃபசல் ஜோசப்பும் இங்கே வந்திருக்காரு.
ம். ம்.
இப்போ நம்ம பராசக்தி படத்துக்கு என்ட்ரி ஆயிருக்கிறாரு.
ம்.
அவர் மேலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு.
ம்.
அவர் டேரக்டராகவும் இருக்கிறார். நம்ம ஊரில் எப்படி மணிகண்டன் மாதிரி, கவின் மாதிரி ஒரு டேரக்டர், டைரக்ஷன் ஃபீல்ட்லேருந்து நடிக்க வந்தவர்.
ம். ம்.
அப்போனால அவர் கதையை நல்லா சூஸ் பண்ணுறாரு, யதார்த்தமாக பண்ணுறாரு. அப்படிங்கிறனால அவர் மேலே இப்போ ஒரு ஹைப்பு திரும்பி இருக்கு.
ம்.
இப்போ அவர் அந்த பராசக்தியில் உள்ள வந்திருக்கிறாரு.
அப்புறம் தக் லைஃப்லேருந்து ஒரு போஸ்ட், அந்த ப்ரொடக்ஷனில் ஒரு போஸ்ட் விட்டாங்கன்னா seventy five days to go, first single வந்து ரிலீஸ் சீக்கிரம் வரப்போகுது அப்படின்னு விட்டுருந்தாங்க. ஸோ அது அப்டேட்லாம்.
ஜூனில் படம் ரிலீஸ்க்கு பிளான் பண்ணுறாங்க.
ஆ ஆமாம்.
அதுக்கு அடுத்தடுத்து அடுத்த அது மிக விரைவில் வந்து அந்த படத்தோடைய ஒரு சிங்கிள் கமல் கமல் சார் பாடின ஒரு பாட்டு அவரே பாடியிருக்காரு.
ம். ம். ஓ.
அந்த பாட்டை பற்றின அன்றைக்கி அந்த பார்த்துருப்பீங்க, அந்த வீடியோலாம் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க.
ம். ஆமாம்.
அவரே எழுதி அவரே பாடியிருக்காரு.
ம். ம்.
அந்த பாட்டை பற்றின ஒரு வீடியோ சிங்கிள் ஒன்று வரப்போகுது.
ம்.
அநேகமாக இந்த மாதம் எண்டுக்குள்ளே வருவது.
ம். சரிப்பா, அதே மாதிரி தான் கூலியும் அதுக்கு முன்னாடி அப்டேட் எதுவும் பெருசாக இன்னும் வரல.
கூலி இப்போ தான் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
படம் ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்து ஒரு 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 வாரம் டு பத்து நாள் வந்து கம்ப்ளீட் ரெஸ்ட்டில் இருந்துட்டார் யோகேஷ்.
ம்.
இப்போ வந்து இப்போ போன வாரம் இந்த மண்டேலேருந்து இந்த மண்டேலேருந்து படத்தோடைய இது ஆரம்பிச்சிருக்கிறாங்க, போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். அடுத்து இன்னொன்றுனா இப்போ ஓடிடியில் ஜியோ ஸ்டார் அந்த ஹாட் ஸ்டாரில் விமலோட சீரீஸ் ஒன்று போயிட்டு இருக்கு, ஓம் காளி ஜெய் காளின்னு. அதை பற்றி இப்போ பெருசாகவும் பேசிகிட்டு இருக்காங்க, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் ஓகே.
இல்லை, அதை நான் பார்க்கல, அதை நான் பார்க்கல, அதை பார்த்துட்டு பேசுவோம்.
சரி, ஓகே சார். வேறு ஏதாவது அப்டேட்டில் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். உங்கள் டைம் எங்கள் டீம் கான்ஸ் பண்ணது ரொம்ப thanks sir. Thank you.